الحمد لله، الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் உம்தத்து ஸாலிக் உத்தத்து நாசிக்குடைய பாடங்களை நாம் வரிசையாக பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லா, கிதாபு தஹாரத்திற்கு பிறகு கிதாபு சலாத்துடைய பாடங்கள் ஒவ்வொன்றாக நாம் பார்த்து வந்து அந்த வரிசையிலே பாபு சலாத்தில் ஜமாஅத்துடைய தொழுகை நிறைவேற்றுவது சம்பந்தமாக, ஜமாஅத்துடைய தொழுகையில் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் பேணுதல்கள் சம்பந்தமாக, ஜமாத்துடைய தொழுகையை அது எவ்வளோ ஜமாத்துடைய தொழுகை ஜமாத்தினுடைய நிபந்தனைகள் சம்பந்தமாக, இன்னும் இமாம் முக்ததி போன்றவர்களை பின்பற்றக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்து வந்து கொண்டிருந்தோம். அதேபோல் அந்த வரிசையிலே ஒரு விஷயமாக நாம் பார்த்து வந்தோம், எவ்வாறு ஒரு மனிதர் இமாமை பின்தொடரும் போது அந்த நிலை என்ன, முக்ததி எவ்வாறு இருக்க வேண்டும், முக்ததி இமாமிற்கு ஏற்படும் தவறுகளை எடுத்துக் கூறுவது விஷயமாக, அதேபோல் இமாமுக்கு ஏதாவது தவறு ஏற்பட்டு தொழுகையை முறிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் அதை ஈடுகட்டும் வண்ணமாக இஸ்திஹ்லாஃப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நிலை, அதற்கு பிறகு இமாமத்துடைய சம்பந்தமான விஷயங்களை ஆரம்பித்து இமாமிற்குரிய தகுதிகள் என்னென்ன என்பதாகவும், எந்த வரிசையிலே இமாமத் செய்வதற்கு வரிசையாக சொல்லப்படும் என்பதாகவும், அதேபோல் இமாமத்திலே யாரை பின்பற்றலாம் யாரை பின்பற்றக்கூடாது என்ற விஷயங்கள் எல்லாம் வரிசையாக பார்க்கப்பட்டு வந்தன. அந்த தொடரிலே இப்பொழுது நாம் 101வது பாடம் ஜமாத் தொழுகையுடைய பாடம்தான் பார்க்க போகிறோம். இங்கு நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், யஸ்ஹு ஃபர்துன் ஹல்ஃப நஃப்லின் என்பதாக ஒரு வாக்கியத்தை நாம் எழுதியிருக்கிறோம். அதாவது 101வது பாடம், பாடம் நம்பர் 101, பின்பற்றுதலின் ஒழுக்கங்கள். பின்பற்றுதலின் ஒழுக்கங்கள் சம்பந்தமாக நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பாடத்திலே என்னென்ன விஷயங்கள், ஒரு சுருக்கமான விஷயங்கள் வந்தாலும் சில முக்கியமான விஷயங்களை இந்த பாடத்தில் சொல்ல இருக்கிறோம். எனவே இது மிக முக்கியமான ஒரு பாடமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த பாடத்திலே சில விஷயங்கள் இருக்கிறது எப்படின்னு சொன்னால், இதில் மற்ற மதுஹபுகளோடு சார்ந்த விஷயங்கள் இருப்பதனால இதை நாம் நன்கு கவனிக்க வேண்டும். எனவே தான் இந்த சுருக்கமான இபாரத்துகளாக இருந்தாலும் இதற்கு சில விளக்கங்கள் இருப்பதன் காரணமாகத்தான் இந்த பாடத்தை நாம் தனியாக கொண்டு வந்திருக்கின்றோம். அதாவது வரிசையில தான் இதை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இதில் உள்ள விஷயங்களை முதல்ல தெரிஞ்சுக்கொள்வோம், எது சம்பந்தமாக இங்கே பேச போறோங்கிறது. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, தலைப்பு நம்ம கொடுத்துருக்கோம்ல, அதாவது நஃப்லான தொழுகை தொழுபவருக்கு பின்னால் பரதான தொழுகை தொழுதால் சரியாகிரும்.
ஒரு நஃபில் தொலை வச்சு கொண்டிருக்காரு, அவருக்கு பின்னாடி அதாவது இமாமத் செய்கிறார், நஃபில் தொலை வச்சு கொண்டிருக்கார், அவருக்கு பின்னால் நஃபிலை தொழுதுட்டு இருக்கார், அவருக்கு பின்னாடி போய் ஃபர்ல் தொழுகை நிறைவேற்ற முடியுமா? அதாவது உள்ள பின்னாடி முக்ததியாக நின்று கொண்டு நாம் ஃபர்ல் தொழுகை நிறைவேற்ற முடியுமானா முடியும், ஒன்றாவது. அதே மாதிரி தொழுகைகளிலேயே ஃபர்லான தொழுகைகளிலேயே அவர் ஒரு தொழுகை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார், நான் வேறொரு தொழுகையை நிறைவேற்ற முடியுமா? உதாரணமாக லுஹருடைய தொழுகை தொழக்கூடியவருக்கு பின்னால் நான் சுபுஹுடைய தொழுகையை நிறைவேற்ற முடியுமா என்று நாம் பார்க்கிறோம். இப்போ அதுவும் சொல்லி முடியும். முடியும்னா என்ன, நம்ம அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அப்போ லுஹர் தொழுகை தொழுகக்கூடியவருக்கு பின்னால் சுபுஹுடைய தொழுகை தொழுக முடியும். அதே போல் ஒரு உட்கார்ந்து தொழுகிறார், அவருக்கு பின்னால் நின்று கொண்டு தொழுகையை நிற்பவர் நின்று கொண்டு தொழுகிறார், உட்கார்ந்துருக்கிறவருக்கு பின்னாடி நின்று தொழுகுபவர் தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ளலாம். அதே போல கலாவுடைய தொழுகைக்கு பின்னால் கலாவுடைய தொழுகை தொழுது கொண்டிருக்கிறார், அதுக்கு பின்னாடி அதாவுடைய தொழுகையை தொழ முடியும். அதாவுடைய தொழுகைக்கு பின்னாடி கலாவுடைய தொழுகையை தொழ முடியும். சரி, இப்போ இதில் வந்து ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். நஃபிலான தொழுகைக்கு பின்னாடி ஃபர்ல் தொழுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னால், உதாரணமாக ஒரு நஃபிலான தொழுகை 2 ரக்கா தொழுது கொண்டு இருக்காருன்னு சொன்னால் பின்னாடி ஒரு 4 ரக்கா தொழுகிறார். சரிங்களா? உதாரணமாக தராவிஹி ஒருத்தர் தொழுது தொலை வச்சிட்டு இருக்காங்க ஒரு இமாம், அந்த 2 ரக்காத்தில் இவர் என்ன செய்ய இஷாவை போய் நுழைக்கிறார், இஷா தொழுகிறாருன்னு சொல்லி சொன்னால் இமாம் 2வது ரக்காத்தில் சலாம் கொடுத்துருவார், இவர் எந்திரிச்சு எப்படி முக்ததி தொழுவாரோ அதே போல் 2 ரக்காத்தையும் முடிச்சிருவார். இது ஒன்று. சரி, இது நஃப்லுக்கு பின்னாடி ஃபர்ல் தொழக்கூடியவருடைய நிலை. அதே நேரத்தில் லுஹருடைய தொழுகைக்கு பின்னாடி சுபஹுடைய தொழுகை அப்படின்னா சுபுடைய தொழுகைக்கு பின்னாடி லுஹர் தொழலாம் அப்படிங்கிற அர்த்தம் செய்யுது. இப்போ லுஹருடைய தொழுகையை தொலை வைக்கக்கூடியவர் இவர் பின்னாடி போய் சேர்றாரு. இப்போ கடைசி ஒரு 2 ரக்காத்துல போய் சேர்ந்தா வேற விஷயம். இவர் அவரோட சேர்ந்துட்டாருன்னு சொன்னால் இப்போ 2வது ரக்காத்துல இவர் என்ன செய்வார், அவர் குனூத்து ஓத மாட்டார் இமாம், இவரும் ஓத மாட்டார், கூட போயிடுவார். போயிட்டு என்ன செய்யணும், அப்படி குனூத்து ஓதுறா இருந்தால் பிரியணும், இல்லைன்னா என்ன செய்யணும், சேர்ந்து போயிடணும், நின்றுட்டு குனூத்து ஓதக்கூடாது அவர் சஜிதாக்கு போயிருக்கும்போது. அப்போ இவர் என்ன செய்வார், 2வது ரக்காத்தில் உட்காந்துட்டு இமாம் 3வது ரக்காத்துக்கு எந்திரிச்சிருவார். இப்போ இவர் என்ன செய்யலாம், இமாம் அடுத்து 4வது ரக்காத்து முடிச்சுட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இமாம் சலாம் கொடுத்ததுக்கு பிறகு இவர் என்ன செய்யலாம், சஜிதா சஹு செய்துட்டு சலாம் கொடுக்கலாம். ஒன்று.
இல்லை ரெண்டாயிரம் ரக்காத்திலே இவர் இமாமை விட்டு பிரிகிறேன்னு நியத்து வச்சுட்டாருன்னு சொன்னால் தாராளமாக என்ன செய்யலாம், இவர் சஜிதா சஹு செஞ்சுட்டு சலாம் கொடுத்துக்கிடுவார். இது லுஹருக்கு பின்னாடி தொழக்கூடியவருடைய சுபுடைய நிலை. சரி, அதே மாதிரி நின்றுட்டு தொழக்கூடியவருக்கு பின்னாடி உட்கார்ந்து தொழுபவர் தொழலாம். அதாவது உட்கார்ந்து தொழ வைக்கிறார் ஒருத்தர், அவருக்கு பின்னாடி நின்று தொழலாமா? தொழலாம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்திருக்கு, நபிக்கு பின்னாடி தொழுதுருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி கதாவான தொழுகைக்கு பின்னாடி அதா தொழுகிறது, அதுக்கு நேர் மாற்றமாக தொழுகிறது. சரி, இப்போ இந்த விஷயத்துல நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயத்தை பார்க்கணும். நம்ம கதாவான தொழுகைக்கு பின்னாடி தொழக்கூடியவர் அதாவை தொழலாமான்னா தொழலாம். அதே நேரத்தில் சொல்றது என்னன்னு சொன்னால் அந்த தொழுகையுடைய வக்தாக இருந்தால் நல்லது. ஏன்னா ஏற்கனவே இது சம்பந்தமான ஒரு பாடம் முன்னாடி போயிடுச்சு. அதாவது எந்தெந்த தொழுகைக்கு பின்னாடி பின்பற்றலாம் என்று சொல்லும்போது மக்லியான தொழுகை, கலாவான தொழுகைக்கு பின்னாடி அதாவை தொழுகலாம், அதாவான தொழுகைக்கு பின்னாடி கலாவை தொழுகலாம். ஆனால் அதே தொழுகையாக இருந்தால் நன்று. கலாவான தொழுகையும் லுஹருடைய தொழுகை அதான் நடக்க போகுது, அதுக்கு பின்னாடி போய் ஒரு லுஹருடைய தொழுகையை கலாவாக தொழுகிறது சிறந்தாக இருக்கு. அதே தொழுகையாக இருந்தால் நல்லது. இப்போ அதே நேரத்தில் அவர் அசர தொழுகிறார், இவர் லுஹரை தொழுகிறது சரியில்லை. மாறாக எந்த தொழுகை தொழப்படுகிறதோ அதே தொழுகை கலா செய்யறதுக்கு அதுதான் சிறந்தா இருக்கு. அதே மாதிரி எந்த தொழுகை அதா செய்யப்படுகிறதோ அதுக்கு மேலே அதே தொழுகை கலா செய்து கொள்வது. சரி, அப்போ அதே மாதிரி ஷாஃபி அல்லாத ஒரு இமாமை பின்பற்றுகின்றார். அவர் எப்படிப்பட்டவர்னு சொன்னால் அப்போ சரியாயிரும். எப்போ அவர் வாஜிபை வந்து நிறைய விடுறாரு அல்லது வாஜிபில் என்ன செய்கிறாரு, வாஜிபை கவனிக்கிறது கிடையாது, இப்படிப்பட்டவராக இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா இவர் அந்த விஷயத்துல இவர் உறுதி கொள்ளலை. உறுதி கொள்ளலாம் என்ன, அவரை போய் நோண்ட தேவையில்லை, அவர் அப்படிப்பட்டவர் இல்லை, வாஜிபெல்லாம் கரெக்டாக செய்யக்கூடியவர் தான், அதில் முன்ன பின்ன ஆக்க மாட்டார், விட மாட்டார், அதில் என்ன செய்ய மாட்டார், இந்த மாதிரி அந்த எண்ணங்கள் அவருக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் என்ன செய்யலாம், இவர் அவரை பின்பற்றலாம். இல்லை இவர் வாஜிபில் விட வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் என்ன செய்யக்கூடாது, இப்போ அவரை பின்பற்றக்கூடாது. ஏன்னா உதாரணமாக வச்சுக்கோங்களேன், அதாவது ஒரு உதாரணம் சொன்னேன்னு சொன்னால் இவர் பின்பற்றார், ஒரு அனஃபி இமாமை பின்பற்றாரு. இப்போ அனஃபி இமாமை பின்பற்றும் பொழுது ஒரு விஷயம் இருக்குது, அது செயலால் ஏற்படுது. அந்த செயல் அனஃபியாக்கள்கிட்ட பாத்திலாக இருக்கு. ஆனால் நம்மள்கிட்ட அதாவது இப்போ அனஃபியாக்களுடைய விஷயத்தில் நம்ம சொல்கிறோம், அதாவது அந்த இடத்துல என்ன செய்கிறாரு அவர் வந்து அனஃபியா இருக்கிறாரு, அவர் என்ன செய்கிறாங்க, இவர் பின்பற்றாரு, அவர் வந்து என்னது இது செய்யலை, வாஜிபில் வந்து குறை வைக்காமல் இருக்காரு அப்படிங்கிற உறுதி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன செய்ய பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ஒரு வாஜிபில் குறை வைக்கிறாருங்கிற அந்த கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சுன்னா அவர் முன்னாடி தொலை வைக்க முடியாது. இன்ஷால்லா இது அந்த இடத்துல வரும்போது நம்ம என்ன செய்வோம், தெளிவாக இபாரத்தில் வரும்போது உங்களுக்கு தெளிவாக அந்த விஷயத்தை சொல்லி காமிக்கிறோம். அதே மாதிரி ஆனால் அங்கே வந்து கவனிக்கிறது யார், மாமுடைய ஏத்திக்காது என்னவோ அதை தான் பார்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் சொல்கிறோம். அதே மாதிரி பாவியாக இருக்கிறாரு, ஃபாவை அதிகப்படுத்துகிறாரு, தம் தாம் அப்படிங்கிற ஒரு லாஹின், இது போன்றவருக்கு பின்னாடி தொழுகிறது மக்ரூஹ் என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் இபாரத்துக்கு வாங்க. இபாரத்தில் நம்ம என்ன செய்வோம், தெளிவாக இன்னும் விளக்கமாக நாம் எடுத்து கூறுவோம். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் இபாரத்துக்கு போகலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயஸிஹு ஃபர்லுன் ஹல்ஃப நஃப்லின். வயஸிஹு ஃபர்லுன் ஹல்ஃப நஃப்லின், நஃபிலுக்கு பின்னால் ஃபர்ல் தொழுகை சரியாகும், கூடும். ஒருத்தர் நஃபில் தொழுதுட்டு இருக்காரு, ஜமாத்தாக நஃபில் தொழுதுட்டு இருக்காரு, அவருக்கு பின்னாடி போய் ஃபர்ல் தொழுகையை தொழுதா கூடிருமானா கூடிரும். இதனுடைய விஷயம் என்னங்கிறத நம்ம அந்த இடத்துல தெளிவாக நாம சொன்னோம். வசுபுஹுன் ஹல்ஃப லுஹுரின் வயசிஹு சுபுஹுன் அப்படின்னு அர்த்தம். சுபுஹுடைய தொழுகை சரியாகிவிடும். ஹல்ஃப லுஹுரின், லுஹர் தொழுகை தொழக்கூடியவருக்கு பின்னால் சுபுஹுடைய தொழுகை கூடிவிடும். இதனுடைய விளக்கத்தை நம்ம என்ன செஞ்சிருந்தோம், அந்த இடத்துல தெளிவான முறையில் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சோம், எடுத்து சொன்னோம். இதனுடைய விளக்கம் என்னங்கிற விஷயத்த தெளிவாக அந்த இடத்துல சொல்லப்பட்டுச்சு. சரி, அடுத்ததாக வ காயிமுன் ஹல்ஃப காயிதின், காயிமுன் நிற்கக்கூடியவருடைய தொழுகை ஹல்ஃப காயிதின் அமர்ந்து தொலை வைக்கக்கூடியவருக்கு பின்னால் நின்று கொண்டு தொழக்கூடிய தொழுகை கூடிவிடும். சரி, வ அதாவுன் ஹல்ஃப கலாயின் வபில் அக்ஸி. வ அதாவுன் அதாவாக தொழக்கூடியவர் தன்னுடைய தொழுகையை ஹல்ஃப கலாயின் கலாவாக நிறைவேற்றக்கூடியவருக்கு பின்னால் தொழுதால் இவருடைய தொழுகை கூடிவிடும். வபில் அக்ஸி அதே போன்று அதுக்கு நேர்மாற்றமாகவும், எப்படி கலாவாக தொழக்கூடியவருக்கு அதாவாக தொழக்கூடியவருக்கு பின்னால் கலாவாக தொழுகின்றார் என்றால் அதுவும் கூடிவிடும். சரி, இப்போ இதுவரைக்கும் நம்ம அங்கே விளக்கத்தை சொல்லிக்கிட்டே வந்தோம். இப்போ இந்த விஷயத்துல பாருங்க, வலவ் இக்ததா பிகைரி ஷாஃபியின் சஹ, ஷாஃபி அல்லாத வேறு ஒருவரை இவர் பின்பற்றினால், முக்ததி பின்பற்றினால் சஹ தொழுகை கூடிவிடும், சரியாகிவிடும். இல்லம் யத்தயக்கன் அவர் உறுதி கொள்ளவில்லை என்றால் அன்னஹு நிச்சயமாக அந்த இமாம், அந்த ஹனஃபி இமாம் வச்சுக்கோங்களேன், அஹல்ல பி வாஜிபின் வாஜிபை கொண்டு குறை செய்கின்றார். அஹல்ல பி வாஜிபின் என்ன செய்யறது, அதுல சரியாக அதை நிறைவேற்றுவதில்லை, அதை பூர்த்தி செய்வதில்லை, அல்லது அதுல கொஞ்சம் எனக்கு கவனம் செலுத்துவதில்லை, அதுல குறை செய்கின்றார் என்ற என் நம்பிக்கை, அப்படி குறை செய்யக்கூடியவராக இருக்கின்றாரோ என்ற உறுதி இவரிடம் இல்லை என்றார். அதாவது குறை செய்வாரு அப்படிங்கிற எண்ணம் இவர்கிட்ட இல்லை, இல்லைன்னு சொல்லி சொன்னா அதனுடைய உறுதிப்பாடு இல்லை இவர்கிட்ட அப்படின்னு சொன்னான். லன்னு இருக்கு, உறுதிப்பாடு இல்லை.
இது உறுதிப்பாடு இல்லைன்னு சொன்னா கூடிரும். இல்ல அப்படி உறுதிப்பாடு இருந்துச்சு, இவர் கொஞ்சம் வாஜிபுகளில் முன்ன பின்ன செய்கிறாரு விடுறாரு அப்படின்னா பலா கூடாது அப்படின்னு பார்த்து சொல்றோம். சரி, உதாரணமா என்ன, நம்ம இந்த அதுக்கு தான் ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றோம் பாருங்க. இப்போ ஷாஃபி முக்ததி ஒருத்தர் ஹனஃபி இமாமை பின்பற்றார். அப்போ எப்படின்னா அவர் ஒரு செயலை செய்கிறாரு. யாரு? இந்த ஹனஃபி ஆனவர் ஒரு செயலை செய்கிறார் இமாம். அந்த செயல் நம்மிடத்துல தொழுகையை முறிச்சிரும், அவர்களிடத்துல முறிக்காது. நம்ம இடத்துல அந்த செயல் இருக்க தொழுகையை முறிச்சிரும், ஆனால் அவங்களிடத்துல தொழுகையை முறிக்காது. அப்படிப்பட்ட செயல். உதாரணமா என்ன, அவர் மஸ்ஸதக்கர் செய்கிறார், அதாவது அவருடைய மறைவிட உறுப்பை தொடுறார். சரி, அல்லது தன்னுடைய துமனீன தரிபடுறோம்னா நம்மள்ட்ட அது ஃபரது, அதை விடுறார். அல்லது பிஸ்மில்லாவை விடுறார், அல்லது ஃபாத்திஹாவை விடுறார், அல்லது அதில் சிலதை விடுறார். இப்போ இந்த செயல்கள்லாம் என்ன, மஸ்ஸு தக்கராக இருக்கட்டும், அல்லது தரிபடுற தொழுகையில தரிபட்டு அந்த இடத்துல துமனீனத்தை விடுவதாக இருக்கட்டும், பிஸ்மில்லாவை விடுவதாக இருக்கட்டும், அல்லது ஃபாத்திஹா சூறாவை விடுவதாக இருக்கட்டும், அல்லது ஃபாத்திஹாவில் சிலதை விடுவதாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஷாஃபியாக்கள்கிட்ட தொழுகையை முறிச்சிடும், நம்மள்கிட்ட தொழுகையை முறிச்சிடும். சரி, அவ் இந்தஹு. சரி, இல்லைன்னா என்ன செய்யறாரு? இப்போ இன்னொரு விஷயம் எப்படி இருக்கு, அவர்களிடத்துல தொழுகையை முறிக்கக்கூடிய விஷயம் நம்மள்கிட்ட முறிக்காது, அவங்கள்ட்ட அந்த விஷயம் முறிச்சிடும், நம்மள்கிட்ட முறிக்காது. உதாரணம் என்ன செய்யறாருன்னா, ரத்தம் குத்தி எடுக்கிறார். ரத்தம் குத்தி எடுக்கிறாருன்னு சொல்லி சொன்னா, ரத்தத்தை எடுக்கிறாருன்னு சொல்லி சொன்னா, இந்த இது இருக்குத நம்மள்கிட்ட முறிக்காது, ரத்தம் வெளியே வர்றது நம்மள்கிட்ட முறிக்காது, அவங்கள்ட்ட முறிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ இதுல அவங்கள்ட்ட முறிச்சிரும், நம்மள்கிட்ட முறிக்காதுன்னு சொன்னா இப்போ என்ன சொல்றாங்க, இது கூடிரும். அப்ப எதுல, அதாவது ரத்தம் வெளியே வர்றதுல நமக்கு தொழுகை கூடிரும், ஆனா மஸ்ஸதக்கருடைய விஷயத்துல நமக்கு தொழுகை கூடாது. ஏன்னு சொன்னா இங்க நீயத்து என்ன சொன்னோம், வல் யாத்திபாரு பி யாத்திகாதில் மஅமூம், மஅமூமுடைய யாத்திகாதை கவனிச்சு தான். ஏன்னா அனஃபியாக்கள்கிட்ட மஸ்ஸு தக்கருங்கிறது தொழுகையை முறிக்காது, ஆனா நம்மள்கிட்ட தொழுகையை முறிச்சிரும். மர்மஸ்தானத்தை தொடுறதுங்கிறது தொழுகையை முறிச்சிரும். அல்ல துமனீனத்தை விடுறதுங்கிறது தொழுகையை முறிச்சிரும். பிஸ்மில்லா விடுறதுங்கிறது தொழுகையை முறிச்சிரும். அதே மாதிரி நம்மள்கிட்ட பாத்தியா சுரா விடுறது இல்லை முழுசா விடுறது குறையா விட்டாலும் தொழுகையை முறிச்சிடும். இந்த விஷயங்கள்லாம் அவங்கள்ட்ட முறிக்காது. அப்போ இப்படிப்பட்ட செயலை செஞ்சா நம்மளுக்கு தொழுகை முறிச்சிடும். அதே நேரத்தில் ரத்தம் வெளியே வருது, ரத்தம் வெளியே வர்றது என்ன, அதாவது ரத்தம் குத்தி எடுத்தா அந்த மாதிரி ரத்தம் வருது, வெளியில வருதுன்னா வெளியே வந்துட்டுங்கிறது அடிப்படை என்னன்னு சொன்னா அதில் படாமல் வெளியே வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு தொழுகை என்ன செஞ்சிடும், அவங்களுக்கு முறிச்சிடும், நமக்கு முறிக்காது. இப்போ இது கூடிடும்.
இது நமக்கு கூடிரும். சரி, இப்போ அதான் சுருக்கமாக சொல்லப்போனால் எந்த விஷயம் அவங்கள்ட்ட முறிக்காதோ அந்த விஷயம் நடந்துச்சுன்னு சொன்னால் நமக்கு முறியாது. நம்மள்ட்ட எந்த விஷயம் முறிக்குமோ அந்த விஷயத்தை அவர் செஞ்சாருன்னு சொன்னால் தொழுகை முறிச்சிடும். ஏன்? வல் யாத்திபாரு பி யாத்திகாதில் மாமூம். ஏன்னா யாத்திபார் என்னது? மாமூமுடைய முக்ததியுடைய நீயத்தை தான் என்ன செய்யணும், கவனிக்கிற அடிப்படையில் இதில் தான் என்ன செய்யணும், முறிஞ்சிடும் சொல்கிறோம். அந்த இதில் முறிஞ்சிடும், இதில் முறியாது. சரி, இப்போ இந்த இடத்துல அகல்ல வாஜிப்னா நமக்கு ஃபரது, இது அவங்கள்ட்ட வாஜிப்புங்கிறது வேற, நம்மள்ட்ட ஃபரதை சொல்கிறோம். நம்ம ஃபரதான விஷயத்தில் அவர் இந்த மாதிரி செஞ்சாருன்னு சொன்னால் நம்ம சொல்லிட்டோம் யாத்திபாரு பி யாத்திகாதில் மாமூமுடைய யாத்திகாது தான் இங்கே என்ன செய்யப்படும், கவனிக்கப்படும். அந்த அடிப்படையில் தான் என்ன செய்யப்படும், இது சொல்லப்படும் சொல்லிட்டோம். சரி, துக்ரஹு வரா அ ஃபாசிகின், ஃபாசிக்கான ஒருவருக்கு பின்னால் தொழுவது மக்ரூஹாக்கப்படும். ஃபாயின் ஃபாவிற்கு பின்னால், தம்தாமின் தம்தாம் மனிதருக்கு பின்னால், லாஹினின் லாஹினுக்கு பின்னால், இதுவெல்லாம் தொழுகையை இதெல்லாம் வந்து மக்ரூஹாக்கும், தொழுகையை மக்ரூஹாக்கிறோம். இப்போ இந்த இடத்துல நம்ம ஒன்று ஒன்றையும் பார்ப்போம். முதல்ல ஃபாசிக். ஃபாசிக் விஷயத்தில் ஏற்கனவே வந்துச்சு. ஃபாசிக் என்று சொன்னால் நம்ம ஏற்கனவே ஃபாசிக்னாலே ஃபிஸ்கிலேருந்து வந்தது. அதாவது நல்ல விஷயத்துக்கு மாறு செய்யுது, அக்கான விஷயத்துக்கு மாறு செய்கிறது. இப்போ ஃபாசிக் என்று எடுத்துக்கொண்டோன்னு சொல்லி சொன்னால் நம்ம ஏற்கனவே சொல்லப்பட்டுச்சு, அதாவது ஒரு மக்கள் பெருக்கும் நிலையில் ஒருத்தர் தொழுகிறது மக்ரூஹ் என்பதாக சொல்லப்பட்டுச்சு. அதுக்கு சொல்லக்கூடிய காரணங்கள் என்னன்னா, அவர் என்ன செய்கிறாரு, ஓப்பனாகவே என்ன செய்கிறார், தவறுகள் செய்கிறார், பாவங்கள் தெளிவாக செய்கிறார், அல்லது என்ன செய்யறதில்ல ஒழுங்காக தன்னுடைய சில விஷயங்களை, இது போன்ற ஒரு சில விஷயங்கள் இருக்குல்லவா. அப்போ அந்த மாதிரி அந்த ஃபிஸ்கான விஷயங்கள், பாவமான விஷயங்கள் தெரியுது, இவர் வந்து தப்பு செய்கிறார், பாவம் செய்கிறார் வெளிப்படையாக தெரியுது. அப்படிப்பட்ட மனிதருக்கு முன்னால் இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, அந்த மக்ரூஹுடைய விஷயத்தில் எந்தெந்த விஷயத்துக்காக வேண்டி மக்ரூ என்பதாக மேலே வந்துச்சு, அப்போ அந்த விஷயத்தை பார்த்தோன்னு சொன்னால் தெரிஞ்சிடும். அப்போ அந்த அடிப்படையில் அவருடைய செயல்பாடுகள் என்ன, அவருடைய செயல்பாடு கேவலமான விஷயங்களாக இருக்குது. இந்த மாதிரி செயலுடையவர்கள் இந்த ஃபாசிக், இவருக்கு பின்னாடி தொழுறது மக்ரூ என்பதாக சொல்லப்படுது. இப்போ ஃபாசிக்கு பின்னாடி தொழுறது மக்ரூஹாக இருக்கிறது. அவர் வந்து அஃப்காஹாக இருக்கார் அப்படின்னு சொல்ல என்னது, அவர் ஃபாசிக்காக இருந்தான்னு சொன்னால் அவருக்கு பின்னாடி தொழுறது மக்ரூ என்பதாக இருக்குது. சரி, அதே மாதிரி இப்போ அடுத்து இப்போ ஃபா இன், ஃபஃபானா யார் அப்படிங்கிறத பார்க்கணும், தம்தாம்னா யார் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கொள்ளணும், லாஹினா யார், இந்த மூணு விஷயங்களையும் தெரிஞ்சுக்கொள்வது அவசியமாக இருக்குது. முதல்ல ஃப ஃபா ஃப யாருக்கு சொல்லப்படும் சொன்னால் ஃபாவை அதிகமாக புலங்க. முன்னாடி அல்சக் வந்துச்சு, அறத்து வந்துச்சு, அதனுடைய விளக்கங்களை நம்ம என்ன செஞ்சோம், தெளிவாக சொன்னோம். இங்கே வந்து ஃப என்பது வருது. ஃப தம் தாம், அதாவது ஃபானா யாருன்னா, அதாவது அவர் வந்து ரெண்டு ஹம்சாவை கொண்டு வருவார், அவனுடைய கடைசியில் நீட்டுவார், அந்த கடைசியில் நீட்டுவார். அதாவது அதுக்கு என்ன சொல்லுவோம், வஹுவ பி ஹம்சத்தைனி வ மத்தின் ஃபி ஆஹிரி. அதாவது ரெண்டு, அதாவது ஃபாங்கிற வார்த்தை என்னன்னு சொன்னால் அது வந்து வஹுவ பி ஹம்சத்தை, ரெண்டு ஹம்சா இருக்குது அதில், அடுத்து கடைசியில் மத்து இருக்கு, ஃபா இன் அப்படிங்கிற அது உச்சரிப்பு. சரிங்களா? ரெண்டு ஹம்சா ஒரு மத்து இருக்கு. சரி, கடைசியில் அப்படின்னா யார் அப்படின்னு சொன்னா மை யுக்கர்ரிருல் ஃபா, my யுக்கர்ரிருல் ஃபா. தாரிஃப் என்ன கொடுத்துருக்காங்க, அதாவது ஃபாவை அதிகமாக புழங்குவார். அதே மாதிரி ஒரு சில இதில் எழுதியிருக்காங்க அல் வாவ், அல் வாவையும் அதிகமாக புழங்குவார். அப்போ ஃபாவையும் அதிகமாக புழங்குவார், அல் வாவையும் அதிகமாக புழங்குவார். இவருக்கு ஃபா என்பதாக சொல்லப்படும். வாவையும் அதிகமாக புழங்குறாரு, அதே மாதிரி யாவை வாவை ஃபாவையும் அதிகமாக புழங்குறாரு. இப்போ உதாரணமாக பொதுவாக சொல்லப்படுது, பொதுவாக சில கிதாபில் எழுதுறாங்க, எல்லா ஹர்ஃபையும் என்ன செய்றார், சம்மந்தம் இல்லாமல் நீட்டுறார். எந்த அளவுக்கு கொஞ்சம் நான் காதில் கேட்கும் பொழுது ஒரு வெறுப்பு, இயற்கைக்கு ஒரு வெறுப்பான ஒரு தன்மை ஏற்படுத்துது, இயற்கைக்கு ஒரு வெறுப்பான தன்மை ஏற்படுத்துது, அப்படிப்பட்டதா இருக்குது. அப்போ அந்த மாதிரி விஷயங்களை என்ன செய்யறது, ஃபா ஃபாங்கிறது இவர் வந்து நீட்டுறதுனால அவருக்கு சொல்லப்படுது. சரி, இப்போ தம் தாமின் அப்படின்னா யாரு? தம் தாம்னா யாருன்னு சொன்னா அவர் யாருன்னா தாவை அதிக மீண்டும் மீண்டும் சொல்வார். வஹுவ யுக்கர்ரிரு தாத், வஹுவ மை யுக்கர்ரிரு தா, தாவை அதிகமாக உச்சரிக்கக்கூடியவர். அப்போ சில இதில் வருது தா தா அப்படின்னா என்னது, அது ஒரு தா தாவை அதிகமாக சொல்லுது. சில இடங்களில் பார்ப்போம், அவர் ஓதும் போது நினைச்சுவார் தாவையோ பாவையோ அதிகமாக சொல்றார். அப்போ அதனால தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி உசூலை சொல்லும்போது சொல்லுவாங்க, அதாவது இமாமை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயத்துல சில சொல்லும்போது ஃபசீஹல் லிசான், நல்ல தெளிவான எப்படி இருக்கணும் பேச்சு, ஃபசீஹா இருக்கவராக இருக்கணும். ஹசனல் பயானி, அதாவது விளக்கம் தெளிவாக உள்ளவரா, விளக்கம்னா அந்த பயானா அந்த தெளிவுல வந்து அழகு இருக்கணும். அல் ஹம்து தெளிவு, தெளிவு இருக்குது, அந்த தெளிவு அழகு இருக்கணும். அடுத்து முரத்திலல் லில் குர்ஆனி, குர்ஆனை தர்த்தீலாக ஓதக்கூடியவராக இருக்கணும். அது ஃபாத்திஹா இருந்தாலும் சரி, அல்லது ஃபாத்திஹா இல்லாத வேற சூறாவாக இருந்தாலும் சரி, மூணு விஷயம் இருக்கணும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லும்போது ஃபசீஹுல் லிசான் தெளிவான, அதாவது மொழி தெளிவு ஃபசீஹ, ஹசனல் பயான் விளக்கம் தெளிவாக இருக்கணும், உச்சரிக்க, அதாவது அந்த வெளியாகக்கூடிய அந்த விளக்கங்கள் இருக்க அழகு இருக்கணும், குர்ஆனுக்கு தர்த்தீலா ஓத தெரிஞ்சவராக இருக்கணும். அதே மாதிரி அவர் வந்து ஃபாத்தியா இருந்தாலும் சரி, மற்ற சூறால ஓதுறதா இருந்தாலும் சரி. சரி, இப்போ ஒருத்தர்ட்ட ஃபா அதிகமாக வர்றதில்லை அப்படின்னா நிச்சயம் அவரை கொண்டு இக்திதா ஜாயிஸ், அதாவது மக்ரூ நிலை வராது. சரி, இப்போ அடுத்து ஒக்கத லாஹின் வலாஹின்னு சொல்கிறோம். லாஹின்னா யாரு? லாஹினுங்கிறவர் வந்து இந்த இடத்துல மக்ரூ சொன்னதுனால பொதுவாக லஹனே ஜலி லஹனே ஹஃபின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல லாஹினுங்கிறத பொறுத்த வரைக்கும் மானால மாற்றம் ஏற்படாது, தவறு விடுறாரு. உதாரணமா லில்லாஹிங்கிற இந்த ஹால லம்மு உச்சரிக்கிறார், லில்லாஹூ அப்படிங்கிறார், லில்லாஹூங்கிறார், லில்லாஹூ. இது வந்து உச்சரிப்புல லம்மு உச்சரிக்கிறார், ஆனால் அர்த்தம் மாறாது, அர்த்தத்துல மாற்றம் ஏற்படாது. அப்போ இந்த இடத்துல என்னது, அவரை கொண்டு குதுவல் செய்யறது மக்ரூ. ஏன்னா உச்சரிப்புடைய லெப்ஸ் பாக்கியா இருக்கு, ஆனால் அதில் தவறு வர்றதுனால மக்ரூவா இருக்கு, அதாவது உச்சரிப்புல மாற்றம் ஏற்படுறதுனால. சரி, அதே மாதிரி இது வேணும்னு செஞ்சால் அது தப்பாக போயிடும். சிலர் என்ன சொல்லுவாங்க, அதாவது சிராத்தில் உள்ள சாத லம்ம உச்சரிக்கிறார், சுராத் அல்லதீனு சொல்லி, அல்ல இஹிதின சிராத்தில் உள்ள ஹம்சால ஹுதின சிராத்தல் என்பதாக அந்த இஹிதின சிராத்தல்ல அந்த ஹம்சால லம் உச்சரிக்கிறார். அல்லது சிராத் அல்லதீன சிராத் எஹிதின சிராத்தல் சிராத்துல லம் உச்சரிக்கிறார். ஆனால் இதை கொண்டு என்ன செய்யலாம், மாற்றங்கள் ஏற்படலை அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த இடத்துல என்ன செய்யலாம், அவர் கொண்டு தொழுகிறது மக்ரூ. சரி, அதே நேரத்தில் மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா என்ன செய்யணும், தொழுக கூடாம போயிடும். உதாரணமா அதாவது அன்ஆம் தூங்குறதுல அன்ஆம் தூங்குறது அன்ஆம் தூங்குறாரு, அந்த இடத்துல லம்மா தாக்கு ஃபத்தஹாக்கு பதிலாக லம்மாவை சொன்னாருன்னு சொன்னா அந்த இடத்துல கூடாது. அதே மாதிரி கசர் உச்சரிக்கிறார், அன்ஆம் தீன்னாலும் அந்த இடத்துல தொழுகை பாத்தில் ஆயிடும். அப்போ மானா மாறாமல் இருந்துச்சுன்னு சொன்னா அதாவது தொழுகை பாத்தில் ஆயிரும். சரி, பாத்தில் ஆகாது. மானா மாறிடுச்சுன்னு சொன்னா தொழுகை பாத்தில் ஆயிரும். உதாரணமா முஸ்தகீன் அப்படிங்கிறத வந்து என்ன செய்றாரு, சில விஷயங்களை அதாவது அவருடைய உச்சரிப்புல என்ன ஏற்படுது, மாற்றங்கள் ஏற்படுதுன்னு சொன்னா அந்த இடத்துல என்ன ஆயிடுது, அவருடைய தொழுகை மக்ரூஹ் ஆயிரும். அப்போ இதுதான் ஃபாசிக்குடைய விஷயம், ஃபாஃபா விஷயம், தம்தாமுடைய விஷயம், லாஹின்டைய விஷயம். இதை பற்றி என்ன செய்யாங்க தெளிவாக சொன்னாங்க. அதனால என்ன செய்யறது, இமாம் தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது நம்ம சொன்ன மாதிரி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அந்த உசூல் தான் எப்படி இருக்கணும், ஃபஸீஹுல் லிசான், ஹுஸ்னுல் பயான், முரத்திலுல் லில் குர்ஆன், இந்த மூணு சிஃபத்தில் உள்ள மாதிரி எடுத்துக்கிட்டா ரொம்ப தோதுவானதாக இருக்கும். அவருடைய தொழுகை நாம் நிம்மதியாக நம்ம என்ன செய்யலாம், நம்முடைய தொழுகையை சந்தோஷமான முறையில் உறுதிப்பாடோட தொழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் பொதுவாக இமாமாக தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்கள், இமாமை தேர்ந்தெடுக்கிறவங்க இந்த நிலையில என்ன செய்யணும், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்ன மாதிரி தேர்ந்தெடுத்து கொண்டால் நமக்கு இந்த தொழுகை பேணுதலான முறையில் பாதுகாப்பாக இருக்கும். இப்போ அந்த அடிப்படையில் நாம் இமாமை செய்யக்கூடியதாக இருந்தாலும் நம்ம இடத்துல ஏற்படக்கூடிய தவறுகள் இருந்துச்சுன்னா என்ன செய்யணும், அதை திருத்தி கொள்ள வேண்டும். அப்போ இந்த அடிப்படையில் தான் என்ன செய்யணும், இமாம்களை தேர்ந்தெடுக்கிறது. இமாம் வந்து என்ன செய்யறது, இந்த மூணு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்ன இந்த மூணு முறைப்படி இமாமை தேர்ந்தெடுத்து கொண்டால் நம்முடைய தொழுகை பாதுகாப்பானதாக அமையும், ஓர்மை நிறைந்ததாகவும் இருக்கும். இப்போ அல்லாஹு தாலா நம்முடைய தொழுகையை பாதுகாப்போடு கபூலாகக்கூடிய தொழுகையாக ஆக்கி அருள் புரிவானாக. அதேபோல் நமக்கு அமையக்கூடிய இமாமும் சரி, நாம் யாருக்காவது இமாமாக சென்றாலும் சரி, அல்லாஹு தாலா நம்மை கொண்டு அவர்களையும் அவர்களை கொண்டு நம்மையும் பொருந்தி கொள்ளக்கூடிய அந்த தன்மையையும் நம்முடைய தொழுகைகளை அல்லாஹ் பொருந்தி கொள்ளக்கூடிய நிலையும் ஏற்படுத்தி தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.